அன்பை நினைந்து ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார் சந்திரசேகர். தியான முடிவில் கண் விழித்த போது ரகுவும் குமரனும் அவர் எதிரே அமர்ந்திருந்தார்கள். அட, நீங்க எப்ப வந்தீங்க? வந்து கொஞ்சம் நேரம் ஆச்சு தாத்தா என்று அலுத்துக் கொண்டான் குமரன். என்னாச்சு குமரா, ஏன் சோகமா இருக்க? அடுத்த வாரம் ரகுவுக்கு பிறந்த நாள் வருது. அன்னிக்கு வறுமையில உள்ளவங்களுக்கு தானம் தர்மம் பண்ணலான்னு சொன்னேன். ரகு ஒத்துக்க மாட்டேங்கிறான் தாத்தா. ரகு, இது நல்ல விஷயம் தானே, ஏன் வேண்டான்னு சொல்ற? இல்ல அங்கிள், அன்னிக்கு நான் தில்லைவாழ் அந்தணர்கள் போல இந்த ஊர் நல்லா இருக்க வேண்ட போறேன். இதுவும் நல்ல விஷயமா இருக்கே. என்ன தாத்தா அவனோட சேர்ந்து நீ ஒத்து ஊதுற? அந்தணர்கள் இப்ப இருந்தா வறுமையில உள்ளவங்களுக்கு தானம் பண்ணுவாங்க. இல்லடா, ஊர் நல்லா இருக்க தான் வேண்டுவாங்க. சரி சரி, நிறுத்துங்க. நான் ஒரு குட்டி கதை சொல்றேன். ஒரு ஊர்ல சந்திரன் இந்திரன்னு ரெண்டு சிவனடியார்கள் இருந்தாங்க. அந்த ஊர் நன்மைக்காக இவங்க எது வேணாலும் செய்வாங்களாம். ஒரு சமயம் மழை இல்லாத காரணத்தால அந்த ஊர்ல பஞ்சம் வந்துடுச்சாம். விளைச்சல் இல்லாத காரணத்தால அந்த ஊர் மக்கள் உண்ண உணவு இல்லாம பசியால வாடினாங்க. இதை கண்ட சந்திரன் மக்களோட பசியை தீர்க்க பக்கத்து ஊருக்கு போய் சாப்பாட்டை பிச்செடுத்து வாங்கி வந்தாராம். இந்திரன் மழை வரத்துக்காக சிவபெருமானை நினைச்சு யாகம் வளர்த்து கடவுளை வேண்டினாராம். மூணு வாரம் ஆகியும் மழை வரலையாம். பின்பு ஒரு நாள் இந்திரனோட வேண்டுதலுக்கிணங்க சிவபெருமான் அந்த ஊருக்கு மழை வர வச்சாராம். ஊர் மக்கள் சந்தோஷத்துல இந்திரனே சிறந்த அடியார்னு புகழ்ந்து கொண்டாடினாங்களாம். தினமும் நெடுந்தூரம் போய் ஊர் மக்களுக்கு பிச்செடுத்த சந்திரன் பசியால மயங்கி விழுந்தாராம். இதை அறிந்த இந்திரன் சந்திரனை பார்க்க விரைந்து சென்றாராம். அப்போ இந்திரன் மக்களை பார்த்து, சந்திரன் மட்டும் இல்லனா நாம யாரும் இப்போ உயிரோட இருந்திருக்க மாட்டோம், அதனால சந்திரனே சிறந்த சிவனடியாருன்னு சொன்னாராம். உண்மையை உணர்ந்த ஊர் மக்கள் சிவனடியார்கள் இருவரையுமே புகழ்ந்து கொண்டாடினாங்களாம். தில்லைவாழ் அந்தணர்கள் ஊர் மக்களுடைய வறுமையை தீர்க்க யாகம் மட்டும் வளர்க்க மாட்டாங்க, சந்திரனை போல ஊர் மக்களுக்கு தானமும் தர்மமும் செய்வாங்க. இப்ப சொல்லுங்க, தில்லைவாழ் அந்தணர்கள் தானம் செய்வாங்களா இல்ல வேண்டுவாங்களா? இரண்டுமே செய்வாங்க தாத்தா. சரியா சொன்ன. யாகத்துல அந்தணர்கள் என்ன சொல்லுவாங்க? வேதத்தை உச்சரிப்பாங்க. ரிக்வேதம் தேவ புராணங்கள் கொண்ட பாடல் தொகுப்பு, சாமவேதம் மத சடங்குகள் பற்றிய பாடல் தொகுப்பு, யஜுர்வேதம் மத சடங்கு செய்யும் வழிமுறை கொண்டது, அதர்வ வேதம் நோயும் எதிரிகளும் வராம இருக்க ஓதறது. இன்னும் சொல்ல போனா அந்தணர்கள் ஆறு முக்கியமான செயலை செய்வாங்க. வேதத்தை கத்துக்குவாங்க, மத்தவங்களுக்கு சொல்லித் தருவாங்க, தாங்களே யாகம் செய்வாங்க, மத்தவங்களோட நன்மைக்காக யாகம் வளர்ப்பாங்க, மத்தவங்க கிட்ட தானம் வாங்குவாங்க, மத்தவங்களுக்காக தானமும் கொடுப்பாங்க. ஆறு செயல் முடிஞ்சுதா? தில்லை நடராஜ பெருமானுக்கு மனதாலையும் உடலாலையும் தொண்டு புரிவாங்க.
எல்லா உயிர்கிட்டையும் அன்பா இருப்பாங்க. கெட்டவங்களோட சேர மாட்டாங்க. மானமும் பொறுமையும் உடையவங்க. திருநீறு அணியாம இருக்க மாட்டாங்க. திருத்தொண்ட தொகையை பாடும்போது சுந்தரமூர்த்தி நாயனார் இவங்களைத்தான் முதல்ல வச்சு பாடினாரு. இவங்கள போல வாழ்ந்தா பாவங்கள் நம்மை பற்றாதுன்னு சம்பந்தர் சொல்றாரு. இப்போ சம்பந்தர் கதைக்கு போவோமா? ஒரு நாள் திருவேட்களத்திலிருந்து தில்லை கோவிலை தரிசித்த பிள்ளையார் சிவகணங்களாய் தோற்றமளித்த தில்லை மூவாயிரம் அந்தணர்களை கண்டு களிப்புற்றார். அக்காட்சியை திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கும் காட்டி தாமும் வணங்கினார் சம்பந்தர். கோயிலுக்கு சென்று ஆடினாய் நறுநெய்யோடு என்ற திருப்பதிகம் பாடினார். நறுமணம் கமழும் கொன்றை மலரை விரும்பி அணிந்துள்ள பெருமானே, நன்மணம் கொண்ட நெய்யும் பாலும் தயிரும் அபிடேகப் பொருளாக ஏற்றுக்கொள்ளும் நாதனே, அந்தணர்களின் உடனாகி பிரியாத நிலையில் திகழ்வோனே, வேதங்களையும் கீதங்களையும் அருளியவனே, கங்கையினால் குளிர்ந்த சடையில் திங்களை சூடியவனே, எனது சஞ்சிதம் மற்றும் பிராரத்த வினைகளை நீக்கி அருள்வீராக. காய்ந்த பஞ்சு நெருப்பில் தீதல் போல உனது திருவருளால் எனது வினைகள் நீங்க அருள வேண்டும்.
ஆடினாய் நறு நெய்யொடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம். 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 நாடினாய் நாடினாய் சிற்றம்பலம் நாடினாய் இடமானருங்கொன்றை நயந்தவனே. பாடினாய் பாடினாய் மறையோடு பல்கீதமும் பாடினாய் மறையோடு பல்கீதமும் பல்சடை பனி கால்கதிர்வெண் திங்கள் சூடினாய் திங்கள் சூடினாய் வெண் திங்கள் சூடினாய் கதிர் வெண்திங்கள் சூடினாய் அருளாய் சுருங்க எம தொல்வினையே. ஏ.
ஏ.